அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மாறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிவிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்திலே தேத்துதற்கு சேர்ந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருவெம்பாவை மூன்றாவது பாடல் பார்க்கும் பெரும் பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை தரவாய். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனே இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து. இதில் என்ன அவர் சொல்ல விரும்புகிறார்னா, இதில் மலபரிபாகமுற்ற இரண்டு உயிர்கள் பேசிக்கொள்கின்றார்கள். அப்போ நம்ம நேற்றைக்கு இறைவனை பற்றி பேசினோம். அப்படி பேசும்போது என் அத்தன் ஆனந்தன் அமுதன், இது இது வந்து அம்மையப்பனாக எனக்கு அத்தனாக என் தந்தையாக என் தலைவனாக நீ இருந்தாய் அத்தன். அதுக்கப்புறம் ஆனந்தன், உலகியல் போகங்கள் அனைத்தையும் கடந்த இந்த அனுபவத்தை அனுபவித்த பிறகு வேறொரு ஆனந்தம் நமக்கு ஆனந்தமாக தராது. அப்படி அந்த அனுபவத்தை இறைவனே எனக்கு தந்தான். ஆனந்த வடிவானவன் இறைவன், ஆனந்த வடிவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆனந்த வடிவானவன் இறைவன். அப்படி அத்தன் அப்படின்னு சொன்ன ஆனந்தன் என்றும் இனிமை பர பயக்கக்கூடியவன் அப்படின்னு சொன்ன அமுதன் எனக்கு பிறவா நிலை தரக்கூடியவன், என்னுடைய பிறவியை வேறறுத்து என்னை அவனோடு ஐக்கியப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த வியன்கங்கையை அது எனக்குள்ளே தரக்கூடியவன், அருள் ஊற்றை ஞான ஊற்றை எனக்குள் தரக்கூடியவன். இப்படிலாம் நீ பேசின. அப்படி பேசின நீ முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர்ந்து, முத்து போன்ற பல், அதில் நல்லா உனக்கு நீ வந்து எப்படி வெண் நகையாய், இப்போ வெற்றிலை பாக்கு போட்டு உலகியல் போகங்களை அனுபவிப்பவங்களுக்கு கண்ணில் பல்லில் வந்து கரை படிஞ்சிருக்கும். ஆனால் உன் பல் வந்து உலகியல் போகங்களை அனுபவித்து அதன் மூலமாக செங்கல் அந்த செம் செம் கலரில் அது வரலை. அப்போ நீ சிரிக்கும்போது உன்னுடைய பல் பளிச்சுன்னு இருக்குது. அப்போ நீ உலக போகத்தில் நீ இல்லை, நீ வந்து அருள் போகத்தில் தான் இருக்கிற. அப்படி முத்தன்ன வெண்ணகையாய் அப்படி மாதிரி அருள்போகத்திலே திளைச்சிக்கிட்டு இருக்க உயிர் அதை மறந்தும் வாழுமா? எனக்கு புரியலையே. க திருக்கதவம் திறந்த உயிர் எப்போதும் பரவழி அனுபவத்தில் தானே இருக்கும். ஆனால் அதை விட்டு இறங்கியும் சில நேரம் வருவது உண்டு. அப்படி மாதிரி உனக்கு இறங்கி நின்றுட்டியா நீ? நான் வந்து உன் வீட்டு வாசலில் நின்று நான் வந்து பேரண்ட நாயகனோடு கலப்பதற்கு உன்னை அழைக்கின்றேன், உனக்கு அது காதை கேட்கலையா? அப்போ உன்னுடைய திருக்கதவம் வந்து திறந்த திருக்கதவம் மீண்டும் அடைபட்டு போய்விட்டதா? எங்கே? நான் ஏற்கனவே வந்து அந்த திருக்கதவம் திறக்கக்கூடிய நிலைகள் என்னென்ன அப்படிங்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய உந்திச்சுழியில் ஒரு கதவு திறக்கணும், தொண்டைக்குழியில் ஒரு கதவு திறக்கணும், இரு கண்களில் கதவு திறக்கணும், அப்புறம் வந்து பிடரிக்கண்ணில் திறக்கணும், உச்சந்தலையில் திறக்கணும். இதெல்லாம் வந்து தாழ் திறப்பதற்கான நிலை நிலையங்கள். இதை வந்து நீ கடை திறவாய், நீ எல்லா தாளையும் திறந்து அந்த பேர் உணர்வில் நின்று அப்படி இருக்க இருந்து தானே பேசுகிற நீ. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து அந்த அந்த வெண்ணகை, நீ உலகியல் போகத்தை மறந்து இருக்கக்கூடியவா நீ. அப்போ உன்னுடைய மூலக்கனல் உயிர் உணர்வு உச்சந்தலை வரைக்கும் போய் அதில் கடைகள் எல்லாம் எல்லா வாசல் கதவுகளும் திறந்து அதுக்கப்புறம் பெறக்கூடிய அனுபவத்தை பெற்று அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது உனக்கு சொல்ல முடியாமல் அத்தன் அமுதன் ஆனந்தன் எப்படியெல்லாம் சொன்ன. அந்த உயிர் உணர்வு அங்கே நின்று அந்த எல்லா கடைவாசல்களையும் திறந்து நிற்கும்போது, ஐயோ இது எப்படி நீ பெற்றம்மா அப்படின்னு நான் கேட்டேன். நீ சொன்ன, என் அத்தன் கருணையால் பெற்றேன், என் அமுதன் கருணையால் பெற்றேன், என் ஆனந்தன் கருணையால் பெற்றேன். எப்படி நீ சொல்லி சொல்லி மாஞ்சு போனியே, இப்போ என்னாச்சு? முன் வந்து எதிரெழுந்து அந்த உயிர் உணர்வு எதிர் எழுந்து போனதால் மூலக்கனலிலிருந்து எழுந்த உயிர் உணர்வு உச்சந்தலையில் நின்று நிராதார பெருவழிக்கு போனதால் நீ இவ்வளவும் பெற்றேன்னு சொல்லி அப்படி வந்து தித்திக்க பேசுவாய். அப்படி பேசினியே, இப்போ என்னாச்சு? நான் வந்து கதவை தட்டிட்டு வாசலில் நின்று எம்பெருமான் உடைய அருள் அனுபவங்களை எல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீ என்ன செஞ்சிட்ருக்கிற? வந்து உன் கடை தரவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடைய.
நீ வந்து பத்தும் உடையீர், நீ ஈசனுடைய பல அடியீர், நீ பாங்கு உடையீர். ஈசனுக்கு பத்துடையீர், ஈசன் மேலே அன்புடையீர்னு ஒரு பொருள் கொண்டுக்கலாம். ஈசனுக்கு பல அடியீர், ஈசனுடைய பழைய அடியவர்னு எடுத்துக்க. பாங்குடைய, பாங்கு உன்னுடைய பண்பு, உன்னுடைய செயல்திறன் எல்லாமே ஈசனுக்கு தான். பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாத. நாங்கள்லாம் உடனே இதெல்லாம் சொன்ன உடனே அந்த அம்மா வந்து கதவை திறந்துடுறான். கதவை திறந்துட்டு சொல்கிறான், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி பேசிய அந்த உயிர் உணர்வு நிற்கும்படியாக. ஆனால் அந்த உயிர் உணர்வு பெற்றவர்கள் ஒருபோதும் நானாக்கும் எனதாக்கும் அப்படியெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவ சொல்கிறா பாருங்க, பணிவு என்ன தாழ்வனும் தன்மை சைவமாம். அந்த அதில் நிற்பவர்களுக்கு தான் அந்த பணிவே வரும். அதை அந்த பணிவை பெற்றுக்கொண்ட அடியவர்கள் தான் கடையனாயினும் கடையனாயினேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க தங்களை. அப்போ இந்த இறை அனுபவம் பெற்ற அடியவர்கள் வந்து தாழ்வு என்னும் தன்மையில் தங்களுக்குள் நின்று கொண்டு அது சைவமாம் சமயத்திற்கே உரியது. தாழ்வு என்னும் தன்மை சம சமய சைவமாம் சமயத்திற்கே உரியது. அதனால் அவ சொல்கிறாங்க, அந்த அம்மா உள்ளேருந்து வந்து புத்தடியும் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாது. ஆமாம், நான் சொல்ல தான் செஞ்சேன். நேற்றுக்கு பேசும்போது அத்தன் அமுதன் ஆனந்தன் அந்த அருள் அனுபவத்தை எப்படி வர்ணிப்பேன்? அது சொல்லற்கரியது, சொல் இறந்தது, சொல்லும் பொருளும் கடந்தது, எல்லாமே சொல்லி தான் நான் சொன்னேன், உள்ளேன்னு இல்லை. இப்போ கடை திறக்காமல் நான் இருந்து போனேன். புத்தடியவன் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாத. நான் புதிய அடியவர்கள், என்னுடைய குறையை நீங்கள் மன்னிச்சு ஆட்கொண்டால் பொல்லாதோ, உங்களுக்கு எதுவும் குறைபாடு வந்துருமா? புத்தடியவன் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, எத்தோம் நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே. நீங்கள் வந்து கடை திறக்கலை நான் அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் என்னை திட்டுறதா நான் ஒருபோதும் நான் நினைக்க மாட்டேன். ஏதோ நீங்கள் என்னை என் மேலே உண்டான அன்புனால தான் நீங்கள் இதை சொல்கிறீங்க, என்னை திட்டுவதாக நான் ஒருபோதும் நினைக்க மாட்டேன். எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமா. நீங்கள் என் மேல் கொண்ட கருணை காரணமாக, சிவத்தின் மேல் கொண்ட அன்பு காரணமாக, சிவச்சார்புடைய ஒரு ஜீவனை நாம் வந்து சிவச்சார்போடு இல்லாமல் வேற உலகியல் சார்பு சார்ந்து விடக்கூடாதோ என்பதற்காக வேண்டி என்னுடைய கடைவாசல் ஒருவேளை இந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் உலகியலுக்கு இறங்கிவிட்டதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் என்ன எனக்கு வந்து பாடிட்டுருக்கீங்க. என் என் முன்னால் நின்று நான் வந்து கடைவாசல் அடைக்கப்படலை, நான் திறந்து தான் வச்சுருக்கிறேன், அருள் அனுபவத்தில் தான் தோய்ந்து இருக்கிறேன். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இது எத்தனை வேணும்? இத்தனையும் வேண்டும். ஈசனுடைய பத்துடைய, ஈசன் மேல் பத்துடையவராக, ஈசனுக்கு பலடியாராக, ஈசனுக்கு பாங்குடையவராக, ஈசனை அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கும் பேசும் அடியவராக இத்தனையும் வேண்டும், இதுவும் வேண்டும், இதுக்கு மேலும் வேண்டும். ஈசனுக்கு பற்றுடையரா வேண்டும், ஈசனுக்கு பலடியாரா வேண்டும், ஈசனுக்கு பாங்குடையரா வேண்டும். இந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூற வேண்டும். எனக்குள்ள என்னுடைய நாவலாம் தித்திக்க, என்னுடைய மனமெல்லாம் தித்திக்க, மெய் அறிவெல்லாம் தித்திக்க, ஊனெல்லாம் தித்திக்க, உயிரெல்லாம் தித்திக்க, உணர்வெல்லாம் தித்திக்க, இத்தனையும் வேண்டும். இதற்கு மேல் ஒன்று வேண்டும்னா அதுவும் வேண்டும். ஆனால் இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த இந்த அருள் அனுபவம் நான் வந்து அதோடு நான் நிற்கணும், அதுக்கு மேலே இருக்கணும். அப்போ ஈசன் பத்துடையீர் அப்படிங்கிறதுக்கு இன்னும் பல பொருட்கள் சொல்லலாம். இறை அடியவர்களுக்கு பத்து மெய்ப்பாடுகள் புற அனுபவமாகவும் பத்து மெய்ப்பாடுகள் அக அனுபவமாகவும் அவர்கள் பெறுவார்கள். அகப்புற அனுபவங்கள் பத்து உடையீர். அது என்ன இற அப்போ அக அக அனுபவம் புற அனுபவம், மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்தல், இவைகள் எல்லாம் புறச்சின்னங்களாக தோணுது. உடல் கம்பித்தல், மெய் அரும்புதல், மயிர்கூச்செறிதல், இதெல்லாம் புற அனுபவங்கள். இதுவும் ஈசனுக்கு பற்றுடைய பல அடிய பாங்குடைய அடியவர்கள் பெறக்கூடிய அருள் அனுபவம். இது ப புற அனுபவம். அக அனுபவம் அந்த கரணங்கள் எல்லாம் தீரத் துறந்து அக அனுபவம். உரை அவிழ, உண்ணும் உணர்வு அவிழ, மனம் அவிழ, உயிர் அவிழ, அந்த அத்தனோடு ஆனந்தனோடு அமுதனோடு அப்படியே அல்லூரும் உணர்வில் நின்று இரவு பகல் தெரியாத நிலையில் யார் வந்திருக்கிறா யார் போயிருக்கிறா வெளியே நின்று என்ன பேசுகிறாங்க இதெல்லாம் தெரியாத ஒரு அனுபவம். இது வந்து அக அனுபவம். புற அனுபவம் கண்ணில் நீர் வழிதல், மயிர்கூச்செறிதல், இதெல்லாம் புற அனுபவம். அப்போ பத்து பாங்கு அக அனுபவமாகவும் பத்து பாங்கு புற அனுபவமாகவும் இருக்குது. பத்துடையீர் ஈசன் பல அடியீர். அப்போ பேரானந்த பரவசமுற்று புற உலக நினைவுகள் எதுவும் தோற்றாமல் கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடி விதிர் விதிர்த்து நிற்கக்கூடிய இந்த அகப்புற அனுபவங்களை பெற்றோரே பத்து உடையவர்கள். இவர்கள் இறைவனை அத்தனாக ஆனந்தனாக அமுதனாக இருந்து சித்தத்தை அழகு செய்கின்றவர்கள் இவர்கள். ஏன்னா சித்த சித்தமெல்லாம் சிவனாக்கி கொண்டார்கள். அதனால் இவர்கள் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவன். சித்த அழகு தான் அழகு, வேறு அழகு எதுவுமே அழகு இல்லை. அது சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவன். இதே தான் ஆண்டாள் நாச்சியாரும் தூயோமாய் வந்தோம் தூமலர் தூவி தொழுது அப்படின்றாங்க. இவர் வந்து சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை அப்படிங்கிறாரு. இறைவனை அத்தனாக ஆனந்தனாக அமுதனாக இருந்து அகப்புற அனுபவங்களாக பத்து அனுபவங்களையும் கொடுத்து சித்தத்தை அழகு அழகு செய்கின்றான். இதுவே பிறவி பயன்.
இதை வந்து கடை திறந்து பெறக்கூடிய அனுபவங்கள் இந்த பத்து அனுபவங்களும், அக அனுபவங்களும் சரி புற அனுபவங்களும் சரி கடை திறந்து பெறக்கூடியது. அப்படி கடையை திறந்து அத்தனை அமுதனை ஆனந்தனை நீங்கள் அல்லூர உங்களுடைய சித்தத்திற்குள் நின்று அந்த சித்தத்தை தூய்மையாக்குங்க. அதுதான் சித்த அழகே அழகு. அது தூய்மையான பிறகு உங்களால் எல்லா அருள் அனுபவங்களையும் அகக்காட்சிகளையும் புறக்காட்சிகளையும் காண முடியும் அப்படின்னு வர்ணிப்பதாக இந்த பகுதி உள்ளது. திருவருள் கூட்டி வைக்க நம்ம நாளைக்கு அடுத்த பகுதி என்ன அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாம். இன்றைக்கு இதோடு நிறைவு செய்வோம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.